Welcome to Salem number one properties. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஃபண்டாஸ்டிக்கான பில்டிங் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, விற்பனைக்கு நம்ம சேலம் ஜங்ஷன் ரயில்வே நிலையத்திலிருந்து மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு சூப்பரான ஒரு portico, big size portico, car parking வசதியுடன் கூடிய ஒரு நார்த் ஃபேஸிங் ஒரு வடக்கு திசை வீடு தாங்க இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்கு, பார்க்க போகிறோம். ஒரு அற்புதமான பில்டிங்கு, ஸ்கிப் பண்ணாமல். ஸோ ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் எந்த எத்தனைக்கு எத்தனை பெட்ரூமு, ஹால் சைஸ் எத்தனை, கிச்சன் என்ன சைஸு, போர் இருக்கா, எத்தனை ஸ்கொயர் ஃபீட் அப்படிங்கிற டீட்டெயிலாக சொல்கிறது உங்களுக்கு தெளிவாக தெரியும். ஸ்கிப் பண்ணிங்கன்னா இது என்னென்ன ஆப்ஷன் இந்த வீட்டில் இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக உங்களுக்கு தெரியாமல் போகலாம். ஸோ அதனால் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல் வீடியோ பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்த்துட்டிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடு உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே திரு நம்பருக்கு கால் பண்ணி இமிடியட்டாக வந்து விசிட் பார்த்துட்டு உடனடியாக உங்களோட ட்ரீம் ஹவுஸை நீங்கள் சொந்தமாக்கிங்க. கிச்சனுக்கு கூட ரூஃப் வரைக்கும் ஃபுல்லாக டைல்ஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, நீங்கள் பெயிண்டிங் செலவே இருக்காது. மேலே வந்து அந்த ரூஃபுக்கு மட்டும், அதாவது தார்ஸுக்கு மட்டும்தான் மேலே நீங்கள் பெயிண்ட் பண்ண போகிறீங்க. ஸோ ஃபுல்லாக கபோர்டு ஒர்க்குடன் கூடிய ஒரு அற்புதமான பில்டிங்னு சொல்லி சொல்லலாம். ஒரு சூப்பரான பில்டிங் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா சில நம்பர் ஒன் ப்ராப்பர்ட்டிஸ்க்கு வாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம முன்ன சொன்ன மாதிரி ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் தேடிட்டு இருக்கிற வீடு உங்களை தேடி வரும். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. இதுக்கு வந்து பில்டிங் அப்ரூவ்ட் இருக்குது. லோன் வசதிக்கு போகலாம், தாராளமாக லோன் வசதி பண்ணலாம். லோன் வசதி நம்மளே பண்ணி கொடுத்துறோம். எனி பேங்க்கில் நம்மளே பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். ஆயிரத்தி முந்நூற்றம்பது அடி லேண்டு, ஆயிரத்தி இரநூத்தி ஆயிரத்தி முந்நூற்றம்பது அடி, ரெண்டாயிரத்தி இரநூறு அடி பில்டிங். இது ஒரு சூப்பரான பில்டிங்னு சொல்லலாம். மாடலர் கிச்சனுடன் கூடிய நார்த் ஃபேஸிங் சூப்பரான பில்டிங்கு. நம்ம ஜங்ஷன்லேருந்து கரெக்டாக மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்க ஒரு அற்புதமான பில்டிங்கு. வடக்கு திசை வீடு நிறையா பேர் நம்ம கஸ்டமர் கேட்டுருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு தான் இந்த ஃபோர் பிஹெச்கே கொண்ட அற்புதமான வீடு உங்களுக்கு ஒசரம் காத்துட்டு இருக்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த பில்டிங் உங்களுக்கு சொந்தமாங்க. லோயஸ்ட் காஸ்ட்டில் நம்ம பில்டிங்கை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். அதாவது உயர்ந்தரமான இன்ஜினியர்ஸ் வச்சு ஒரு பர்ஃபெக்டான பில்டிங், நீங்கள் எதிர்பார்க்குற பில்டிங்கு, நீங்கள் என்ன ஸ்ட்ரக்சரில் எதிர்பார்க்கணும் அந்த அளவுக்கு பில்டிங் பண்ணி கொடுத்துருவோம். மிக குறைந்த விலையில பில்டிங் கட்டி கொடுத்துட்ருக்கோம். ஸோ மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு வீடு கட்டணும்னு நினச்சிங்கன்னா இமீடியட்டாக கால் பண்ணி உடனடியாக வீடு கன்ஸ்ட்ரக்ஷனுக்கும் கால் பண்ணுங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இது இல்லாமல் இன்னொன்று ப்ளஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதில் போர்வால் இருக்குது, போர் வசதி இருக்குது. ரெண்டாவது நல்ல தண்ணி கனெக்ஷன், டிடிசிபி அப்ரூவ்டு. ஸோ அனைத்தும் வசதிகளுடன் கூடிய ஒரு அற்புதமான பில்டிங் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த பில்டிங் வேணும்னு நினச்சிங்கன்னா இமீடியட்டாக சைட் விசிட் வந்து பார்த்துட்டு உடனே நீங்கள் பை பண்ணிக்கோங்க. இல்லை இதில் பெயிண்டிங் ஒர்க்கே இருக்காது, அந்த அளவுக்கு ஃபுல்லாகவே கவர் பண்ணி பண்ணியிருக்கிறாங்க. பாத்ரூம் கூட நல்லா ஃபுல் ரூப் பண்ணியிருக்காங்க. நீங்கள் இந்த பெட்ரூமுக்கு மட்டும்தான் பெயிண்ட் பண்ண போகிறீங்க, கீழேயும் சரி மேலேயும் சரி. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த வீடு வேணும்னா இமீடியட்டாக கால் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். இன்னொரு இன்னொரு நல்ல வீடியோ.